அனைவருக்கும் வணக்கம். கரூரில் நடந்த துயர சம்பவத்தினால் உயிர்களை இழந்தவர்களுக்கும் தங்கள் குடும்பத்து உறுப்பினர்களை இழந்தவர்களுக்கும் முதல்ல நம்ம ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். இழந்த உயிர்களுக்கு அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை தாண்டி இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்த இறப்பை வச்சு கொச்சைப்படுத்துற மாதிரியான பல்வேறு அரசியல் விளையாட்டுகளும் நிகழ்ந்திருக்கு. கொஞ்சம் கூட பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே யாருக்கும் வரல. எப்படியாவது இதை வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அரசியல் விளையாட்டுகள் நிறைய நடந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. போலீஸ் தரப்புல இருந்து, தவெக தரப்புல இருந்து, அரசு தரப்புல இருந்து, பொதுமக்கள் தரப்புல இருந்தாலும் பல்வேறு கருத்துக்கள் வந்துருச்சு. ஒரு வகையான ஒரு ஃபுல் பிக்சர் இப்ப நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அப்பார்ட் ஃப்ரம் that, இதுல இருந்துன்னா அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில அரசு ஆணையம் அமைக்கிறதா சொல்லியிருக்கிறதாகட்டும், தவெக தரப்புல இருந்து இல்லை எங்களுக்கு இதுல நம்பிக்கை இல்லை, வழக்க சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லியிருக்கிறதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் கடந்து வந்து நிறைய ஆதாரங்கள் வெளியில வந்துருச்சு, அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் வெளியில வந்துருச்சு. இதுல இருந்து வந்து யார் சொன்னது பொய், யார் சொன்னது உண்மை, நிறைய வந்து வதந்திகள் வளம் வந்துகிட்டு இருக்கு, கான்ஸ்பிரசி தியரிகள் வள வளம் வந்துகிட்டு இருக்கு. இதுல எதெல்லாம் உண்மை? இதே போல தவெக ஒரு அரசியல் கட்சியாக பரிணமிச்சிருச்சா இல்லையா, இவ்வளவு கிரௌட்ஸ் வருது, அதை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற விஷயங்களா இருக்கட்டும், இதையெல்லாம் கடந்து அரசு எந்த இடத்துல தவறு செஞ்சுச்சு, அரசு ஏன் வந்து இதை சரியாக கட்டுப்படுத்துச்சா கட்டுப்படுத்தலையா அப்படிங்கிற மாதிரியான விவாதங்களாகட்டும், இப்படியான ஒரு ஃபுல் பிக்சரை நான் இந்த வீடியோல கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுசா பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த சம்பவம் குறித்த ஒரு முழு பார்வை கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
முதல்ல அரசு தரப்புல இருந்தே இந்த விஷயங்களை பார்க்கலாம். அரசு எந்த இடத்துல தவறுச்சு அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். ஏன்னா வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் கூடும்போது அரசு வந்து இதை எப்படி கையாண்டிருக்கணும் அப்படிங்கிற விமர்சனம் வந்து பொதுமக்கள் தரப்புல இருந்தும் சரி எல்லா தரப்புல இருந்தும் வர்றது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயம். குறிப்பா தவெக தரப்புல இருந்து அரசு வந்து போதுமான பாதுகாப்பு கொடுக்கல அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. கரெக்ட். அரசு என்ன செஞ்சிருக்கணும்? முதல் விஷயம், லேட் ஆகுது, குறித்த நேரத்துக்கு வந்து தவெகவினுடைய தலைவர் வராத போது அந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணியிருக்கணும். அரசு வந்து அதை செய்யல. ஒருவேளை அரசு அப்படி செஞ்சிருந்தா அங்க கூட்டியிருந்த கூட்டம் வந்து கரூரையே அந்த இடங்களையே சூறையாடி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் கூட அரசுக்கு காரணமாக இருந்திருக்கலாம். அரசு வந்து இதுல மிகப்பெரிய ஒரு தவறை பண்ணிருச்சு. கூட்டத்தை தொடர்ந்து நடத்துறதுக்கு அலோவ் பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு. அடுத்ததாக போலீஸ் பந்தோபஸ்து, ஒரு ஐம்பதாயிரம் போலீஸ், ஒரு லட்சம் போலீஸ் எல்லாம் இறக்கி இருக்கணும். அதாவது தவெக ரசிகர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் பாதுகாப்புக்கு இன்னும் ஒரு போலீஸ், அப்படி அப்படி வந்து ஒன் இஸ்ட் ஒன்னுங்கிற கணக்குல இப்ப அறுபதாயிரம் ரசிகர்கள் வராங்கன்னா அறுபதாயிரம் போலீஸை இறக்கி பந்தோபஸ்து கொடுத்துருக்கிறது தானே சரி. அதை ஏன் அரசு பண்ணல? இந்த மாதிரியான ரொம்ப சீரியஸான அரசு மேல வைக்கிறதுக்கு வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. நம்ம சொல்ற இந்த குற்றச்சாட்டுகளை தாண்டி தவெக தரப்புல நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. அதெல்லாம் முதல்ல நம்ம பார்த்துருவோம். இந்த துயர சம்பவம் நடந்த உடனே இடம் வந்து கொடுக்கல, நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல, பாத்தீங்கன்னா தமிழக முதல்வர் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்க வந்திருக்காரு. போன வருஷம் துணை துணை முதல்வர் வந்து பஸ் ஸ்டாண்டு ரவுண்டானாலே கூட்டம் போட்டிருக்காரு. எங்களுக்கு ஏன் ரவுண்டானாவா கொடுக்கல, குறுகலான வேலுச்சாமிபுரத்தை எங்களுக்கு வந்து ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. பொதுமக்கள்கிட்டையும் அது கருத்துருவாக்கமா பரவிருச்சு. அப்ப அவங்க கேட்ட இடத்த கொடுத்துருக்க வேண்டியதானே, எதுக்கு வந்து அரசு திட்டமிட்டு குறுகலான இடத்த கொடுத்துச்சு அப்படிங்கிறது. இதுல நம்ம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். என்னன்னா, தவெக சார்பில் காவல்துறைக்கு அளிக்கப்பட்ட மனுவிலே பாத்தீங்கன்னா அவங்க பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானாவை கேட்கல. எங்க முதல்வரோ துணை முதல்வரோ கூட்டினாங்க, அவங்களுக்கு மட்டும் இடம் கொடுத்தீங்களேன்னு சொன்னாங்களோ அந்த பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானாவை அவங்க கேட்கல. அவங்க கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டானா. ரெண்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் இருக்கு. ஸோ தவெக கேட்காத ஒரு இடத்த போலீஸ் கொடுக்கல, போலீஸ் மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. அடுத்ததாக இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா அவங்க கேட்ட இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்து ஒப்பீட்டு அளவுல வேலுச்சாமிபுரத்தில் அரசு காவல்துறை ஒதுக்கின இடம் இருக்கு இல்லையா, அதை விட ஒப்பீட்டு அளவுல சின்னது. அங்க இருந்திருந்தா டிசாஸ்டர் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல சொல்லியிருக்காங்க. அப்புறம் கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வாதம். நீங்க தாவேக்காவோட ஒவ்வொரு கூட்டங்களையும் நீங்க தொடர்ச்சியா வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும், நாங்க பேசும்போது கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்கன்னு தொடக்க காலத்துல சொன்னாங்க, தொடக்க கூட்டங்கள். அதுக்கப்புறம் ஒரு பீரியட்ல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பரப்புரை கூட்டங்கள்ல தவெக சார்பில் என்ன கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலீஸ்ல பர்மிஷன் கேட்கும்போது கரண்ட்டை கட் பண்ணிருங்க, உயர் மின்னழுத்த கம்பிகள் எல்லாம் வந்து எங்களோட தலைவர் பிரச்சாரம் செய்யற இடங்கள்ல கிராஸ் பண்ணி போகுது, ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக வரும்போது யாருக்காவது உயிர் சேதம் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு தவெக தரப்புல ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அதை நீங்க நியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதை வந்து கோர்ட் மறுத்துருச்சு, அப்படிலாம் பண்ண முடியாது, ஒரு ஏரியாவே வந்து அது மாதிரி ஷட் டவுன்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கு. சரி, karur நிகழ்வுக்கு வருவோமே. karur நிகழ்வுல கரண்ட் கட் பண்ணப்பட்டுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கரண்ட் கட் பண்ணப்பட்டிருக்கு. அங்க இருந்த லோக்கல்ல இருந்தவங்களே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படிங்கறத நீங்களே பாருங்க.
கரண்ட் போச்சு அப்படின்னா கரண்ட் போகல, இவங்க வந்து டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஒரு பத்து பேர் ஏறி இருந்து நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ இவங்கள பைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, கீழே இறங்குங்க, இபி லைன் வந்து கால் பண்ணுறாங்க. ஸோ இறங்காத பட்சத்தில் ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணாங்க. ரெண்டாவது ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஜென்செட் ரூமில் போய் உள்ள விழுந்துட்டாங்க. அப்போ விழுந்துட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஏதோ ஏற்பட்டுருமோன்னு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பவர் கட் பண்ணாங்க. அகைன் அவங்கள வெளியே ரெக்டிஃபை பண்ணிட்டு வெளியே கிளியர் பண்ணதுக்கப்புறம் உடனே ஆன் பண்ணிட்டாங்க.
ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் கரண்ட் கட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன் கட் பண்ணப்பட்டிருக்குன்னா, ரசிகர்கள் டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறி இருக்காங்க, அதனால கரண்ட் கட் பண்ணப்பட்டிருக்கு. இன்னும் சில பொதுமக்கள்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, எங்க பக்கத்து வீடுகள்லாம் நாங்க இருக்கோம், எங்களுக்கெல்லாம் கரண்ட் கட் ஆகல அப்படின்னு சொல்லி. மேபி கட் ஆயிருந்தாலும் அது சொற்ப நேரம் தான் கட் ஆயிருக்கு, விஜய் பேசும்போதெல்லாம் அது கட் ஆகல அப்படிங்கிறது. இதை தாண்டி விஜய் பேசும்போது லைட் அந்த இடத்துல ஆஃப் ஆயிருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ஜென்ரேட்டர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எஸ், மரத்துல இருந்து ஏற மரத்துல ஏறி இருந்தவங்க விஜய் ரசிகர்கள் கிளை உடச்சுக்கிட்டு அங்கிருந்து மேற்கூரையின் மேல விழுறாங்க. அந்த மேற்கூரையிலிருந்து அதுக்கு கீழே இருந்த ஜென்ரேட்டர் மேல வந்து விழுறாங்க. இதன் காரணமாக வந்து ஜென்ரேட்டர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஜென்ரேட்டர் ஃபெயிலியர் ஆனதுனால அங்க இருந்த சப்ளைஸ், அதாவது ஃபோக்கஸ் லைட்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சப்ளை கட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஜென்ரேட்டர் ஃபெயிலியரு. ஸோ டோட்டலாக கரண்ட் கட் பண்ணாங்க அல்லது கட்டிங் பிளேயரை வச்சு கட் பண்ணாங்க அப்படிங்கிற கான்ஸ்பிரசி தியரிக்கெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லை. அதெல்லாம் சரிப்பா, போலீஸ் வந்து சரியா பாதுகாப்பு கொடுக்கல, போலீஸ் வந்து இவ்வளவு கூட்டம் வரும்னு கணிச்சிருக்கணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்கு. இது ஓரளவு நியாயமான வாதம் தான். ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டமாக வருது, அப்ப வந்து போலீஸ் கவனிச்சிருக்கணும் அப்படிங்கிறது சரிதான். ஆனா எவ்வளவுன்னு கணிக்கணும் இல்லையா? நீங்க ஒரு விஷயத்த யோசிச்சு பார்க்கணும். ஆஹ் விஜய் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இருந்து தாமதமாகி வர்றாரு, அப்ப கூட்டங்கள் ரொம்ப சேர்ந்துகிட்டே இருக்கு. அங்க லோக்கல்ல இருந்தவங்களே வந்து ஒருத்தவங்க ஐம்பதாயிரங்கிறாங்க, ஒருத்தவங்க அறுபதாயிரம் எழுபதாயிரம்னு சொல்றாங்க. ஆனா பத்தாயிரம் கிடையாது. ஆனா விஜய் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் மாவட்ட நிர்வாகிகள், தவெக நிர்வாகிகள் பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து அவங்களுக்கு வந்து four hundred plus police security provide பண்ணியிருக்காங்க காவல்துறை தரப்புல. இதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி அதிமுக மாநாடு வந்து அங்க நடந்திருக்கு. ஸோ அந்த பொது கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு பன்னெண்டாயிரம் பேர் வந்திருக்காங்க. அதற்கு நூத்தி முப்பது போலீஸ் தான் காவல்துறை ஒதுக்கி இருக்காங்க. ஸோ அந்த கூட்டம் ரொம்ப கட்டுக்கோப்பாவே நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எதுவும் எதையும் சேதாரம் பண்ணாம நல்லபடியா கூட்டத்தை முடிச்சுட்டு போயிருக்காங்க. அதே அளவு கூட்டம் தான் வரும்னு இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனாலும் முன்னாடி இருந்த பல பகுதிகளில் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் கவனிச்சுட்டு ஒரு நானூத்தி முப்பது போலீஸை ஒதுக்கி இருக்காங்க. அது ஏன் கட்டுப்படுத்த முடியலன்னா, நீங்க அறுபதாயிரம் பேரை நானூறு பேர் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? ஏற்கனவே கூடின கூட்டத்தை வச்சு காவல்துறை வந்து இன்னும் அதிகமான நபர்களை ஒதுக்கி இருக்கணும். ஆனா எவ்வளவு ஒதுக்கி இருந்தாலும் இந்த கூட்டத்தை, இந்த செயல்களை கட்டுப்படுத்திருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தான். அப்புறம் தவெக தரப்புல கூட்டத்துக்குள்ள தள்ளுமுள்ளு ஏற்பட காரணமே வந்து ஆம்புலன்ஸை இடையில உள்ள விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுது. குறிப்பாக உள்ள வந்த ஆம்புலன்ஸையும் ஆம்புலன்ஸ் டிரைவர்களையும் கடுமையா அடிச்சிருக்காங்க. அடிச்சு ஆம்புலன்ஸ் எல்லாம் சேதப்படுத்திருக்காங்க. இந்த சாய் ஆம்புலன்ஸ், இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஆம்புலன்ஸ், பிரைவேட் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து நாங்க வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்தோம், இது மாதிரி வந்து அசம்பாவிதம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லவும் நாங்க வெளி மாவட்டத்துல இருந்து இவங்களை காப்பாற்ற வந்தா எங்களையே அடிச்சு சேதம் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா கூட்டம் வந்து நகராம இருக்கு, ஒரு பக்கம் வந்து உயிரிழப்புகள் நடக்கிறது, இன்னொரு பக்கம் இருக்கவங்களுக்கே தெரியல. அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆம்புலன்ஸ் எல்லாம் கூட்டத்தை கலைக்க வருதுன்னு நினைச்சு அவங்கள போட்டு அடிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் விதை போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம எடப்பாடி சார் தான். கூட்டத்தை கலைக்கிறதுக்காக திமுக ஆம்புலன்ஸ் ஏவி விடுதுன்னு கூட்டங்கள்ல ஆம்புலன்ஸ், கூட்டங்கள்ல பாதையில ரோட்ல நடக்கும்போது அந்த வழியா வர ஆம்புலன்ஸை வந்து வரக்கு வரவிடாம பண்றதுக்கு ஒரு கான்ஸ்பிரசி தியரியை கிளப்பி விட்டாப்ல. அதை வந்து இந்த தாவேக்காரங்களும் சேர்த்து புடிச்சுக்கிட்டாங்க. நம்ம ஊர்ல வந்து எந்த கூட்டம் நடந்தாலும் சரி, எந்த நிகழ்வு நடந்தாலும் சரி, நகரவே முடியாத டிராபிக் இருந்தாலும் சரி, ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்டா எப்படியாவது இடத்த வழிவிட்டு அவங்களுக்கு பாதை விடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு பேசிக்கான ஹியூமன் பீயிங்க்கு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ப்ராக்டிஸ். இதுக்கு வந்து அரசியல் புரிதல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா இந்த விஷயமுமே வந்து தாவேக்காவுடைய இந்த கூட்டத்துல இல்லாம போயிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அடுத்ததாக senthil balaji, இவர் எப்படிப்பா அங்க வந்தாரு?
கரெக்டா வந்துட்டாரு பாருங்க அப்படிங்கிறாங்க. யோ, அவர் karur ல ஏற்கனவே ஒரு கூட்டத்துல பேசிக்கிட்டு இருந்தவர் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததுக்கு கேள்விப்பட்டோன்னே உடனடியாக அங்க வர்றதுல வந்து எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஆனா இதையும் என்ன பண்றாங்கன்னா கான்ஸ்பிரசி தியரி கணக்குல சேர்க்கிறாங்க. senthil balaji ஏதோ பண்ணிட்டாரு, பிளான் பண்ணி பாருங்க, மினிஸ்டர்ஸ் எல்லாம் வராங்க, சிஎம் வர்றாங்க, உடனே அவங்களோட மெடிக்கல் டீம் வருது, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்றாரு. ஏய், லோக்கல்ல ஒரு மினிஸ்டரா இருக்கவரு அவர் இதெல்லாம் பண்ணணும். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? விஜய் மாதிரி வந்து ஏர்போர்ட்ல கூட கருத்து கூட சொல்லாம ஓடி போய் ஒளிஞ்சிடணுமா செந்தில் பாலாஜியும்? senthil balaji அங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ணி கண்ட்ரோல்ல எடுத்து எல்லா செலவுகளையும் அரசு ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து அட்மிட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு. ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் பக்கத்துல இருக்கு. ஸோ இப்படியான வேலைகளை அரசு செய்யணும், அரசோட பிரதிநிதிகள் செஞ்சு ஆகணும். இதுல நீங்க என்னத்த கான்ஸ்பிரசி தியரிகளை கண்டுவிட்டீர்கள் அப்படின்னு தெரியல. இதுல ஒரு உச்சகட்டத்துக்கு போயிட்டு இறப்போட எண்ணிக்கையை தப்பா சொல்றாங்க, மார்ச்சுவரியில இருக்க பணத்தெல்லாம் எடுத்து வந்து இறப்புல கணக்கை காட்டுறாங்கன்னு சொல்லி பேசுறாங்க. டேய், அறிவுங்கிறது கொஞ்சமாச்சும் உங்களுக்கு இருக்காடா? இவ்வளவு பெரிய ஒரு இறப்பு உங்களோட கூட்டத்துல நடந்திருக்கு, குறைஞ்சபட்சமான ஒரு மனிதாபிமானம் கூட இல்லாம இறந்தவங்கள இல்லைன்னு சொல்றது இருக்கு இல்லையா, ரொம்ப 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 மோசமான ஒரு விஷயம். இதுல வந்து ஊசி போட்டு கொல்றாங்க, அல்லது வந்து முறையா முதலுதவி கொடுக்கலன்னா பேசுறானுங்க. அங்க எவ்வளவு மீடியாஸ் இருக்கு, எவ்வளவு மீடியாஸ் வந்து ரெக்கார்ட் வீடியோஸை வந்து லைவ் கவரேஜ் பண்ணி விட்டாங்க. எதையுமே நீங்க பாத்தீங்களா இல்லையா? எந்த அடிப்படையில இந்த மாதிரி கான்ஸ்பிரசி தியரி எல்லாம் பேசுறீங்க? ஏன் தாவேக்காவுடைய தொண்டர்களை நம்ம சினிமா ரசிகர்கள்னு சொல்றோம்னா இதனாலதான். முழுக்க முழுக்க கான்ஸ்பிரசி தியரியிலே வாழ்றது அப்படிங்கிறது உண்மையாலுமே நல்லதுக்கு இல்லை நண்பர்களே. இது எல்லாத்தையும் நம்ம டீபங்க் பண்றோம். அவங்க சொல்ற விஷயங்கள்ல இருக்க லாஜிக் லெஸ்ஸான விஷயங்களை நம்ம எடுத்து பேசணும்னாலும் மர்மம் இருக்குன்னு முடிச்சிடுறாங்க. ஏதோ ஒரு மர்மம் இருக்குங்க. இப்ப ஏதோ ஒரு மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டா நம்மளால பதிலே பேச முடியாது. நீ ஏதாவது ஒண்ணு இந்த விஷயம் தப்புன்னு சொன்னீங்கன்னா இல்ல இந்த விஷயம் சரின்னு நீ பேசலாம். இவங்க என்ன பண்றாங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க, கவர்மெண்ட் ஏதோ பண்ணிருச்சு, சதி பண்ணிருச்சு, ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி மேம்போக்கா வந்து இப்படியான ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குறது. ஏற்கனவே வந்து senthil balaji மேல மக்கள் அதிருப்தியில இருக்கிறது உண்மைதான். திமுக அரசே வந்து ஏற்கனவே விமர்சிச்சுட்டு அவரை கட்சியில சேர்த்து மினிஸ்டர் கொடுத்துச்சு, ஒரு வருஷம் ஜெயில இருந்தாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் senthil balaji மேல ஒரு நெகட்டிவான ஒரு தாட்டை வந்து பொதுமக்கள்கிட்ட கொஞ்சம் உருவாக்கி இருக்கு. அந்த விஷயத்தை பயன்படுத்தி வந்து senthil balaji ஏதோ பண்ணிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா பின் பாயிண்டா வைக்கணும். ஏதோ இருக்கு ஏதோ இருக்கு அப்படிங்கிறது வந்து சினிமாவை பார்த்து கெட்டு போன கூட்டங்கள் செய்யற வேலை. இதை வந்து தயவு செஞ்சு மாத்திக்கங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தவெக தரப்புக்கிட்ட நம்ம சில விஷயங்களை சொல்ல வேண்டியதா இருக்குங்க. அதுல மிகப்பெரிய பிளண்டர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் நேரம் தவறி வந்தது. நேரம் தவறினா அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் கிடையாது. காலையில எட்டு எட்டரைக்கு வந்து அவர் நேரடியாக நாமக்கல்ல இருந்திருக்கணும். ஆனா நாமக்கல்ல இருக்க வேண்டிய அவரு சென்னையிலே அப்பதான் கிளம்புறாரு. அதுக்கப்புறம் அவர் நாமக்கல் வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு karur வந்திருக்கணும். ஆனா karur க்கு அவர் எப்ப வராரு? ஏழு மணிக்கு வர்றாரு. காவல்துறையில தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, கூட்டம் நடக்க இருந்த அந்த எக்ஸாக்ட் பிளேஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடியே தூரம் இருக்கு இல்லையா, அந்த தூரத்துக்குள்ளேயே விஜய் கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்க இங்க இருந்தே எழுந்திருச்சு பேச ஆரம்பிங்க, அப்படி பேசும்போது உங்களை பார்த்துட்ட ரசிகர்கள் பலர் வந்து இங்க இருந்து கலைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்போ வந்து இந்த கூட்ட நெரிசல் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லி காவல்துறையில் தரப்புல கேட்டிருக்காங்க. அதை காவல்துறையிலே பேட்டிலாம் கொடுத்துருக்காங்க. ஆனா விஜய் வந்து இல்ல, நான் எந்திரிச்சு முகத்தை காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போற வரைக்கும், அந்த கூட்ட நெரிசலுக்குள்ள போற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஜய் நேரம் தவறியதுனால என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொரு பகுதியில இருந்து வந்தவங்க இருக்காங்களே, மக்கள் கூட்டம் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. இது மத்தியானம் வந்திருந்தா இதுல பாதி கூட்டம் தான் இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம அனுமானிக்கலாம். ஸோ தொடர்ச்சியா வர கூட்டம், அதுவும் இல்லாம நேற்று சாட்டர்டே வீக்கெண்ட் அப்படிங்கும்போது கரூர்ல இருக்க லோக்கல் க்ரௌடு, எல்லாம் வீட்டுக்கு திரும்புற க்ரௌடு, இப்படி வந்து எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு மேசிவான ஒரு க்ரௌடை அங்க வந்து உருவாக்கிருச்சு. ஸோ விஜய்க்கு க்ரௌடு காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அந்த அடிப்படையில வந்து முகத்தை வெளியே காட்டாம அப்படியே வந்தார். இதுல இன்னொரு ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணார், ரசிகர்களை தூண்டி விடுற வேலையை விஜய் பண்ணார். அங்கிருந்து கிட்டத்தட்ட அந்த ஸ்பாட்டுக்கு வர்ற நேரத்துல லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்றாருங்க. முகத்தை காட்டுறாரு, ஒரு மூணு செகண்ட் லைட்டை நிப்பாட்டுறாரு, திரும்பி ஒரு ரெண்டு செகண்ட் லைட் லைட் ஆன் பண்றாரு, திரும்பி ஒரு மூணு செகண்ட் லைட் ஆஃப் பண்றாரு. ரசிகர்களை வெறியேத்திக்கிட்டு இருக்காரு. காலையில இருந்து அவ்வளவு ரசிகர்கள் சாப்பாடு தண்ணி இல்லாம அங்க இருக்கிறாங்க. அவங்களை அப்படியே தூண்டி விடுறது, இது உண்மையாலுமே ஒரு கேவலமான ஒரு பிஹேவியர். நீ ரசிகர்களை தூண்டி விடுறது, அப்படி அவங்களை அக்ரெசிவா மாத்துறது அப்படிங்கிறது அவங்களுக்கே பிரச்சனை. இன்னைக்கு வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்தது காரணம் அதுதான். அவங்கள தூண்டி விடுறப்ப அங்க பக்கத்துல இருக்க குழந்தைய பார்க்க மாட்டாங்க, கர்ப்பிணி பெண்ணை பார்க்க மாட்டாங்க, வயசானவங்களை பார்க்க மாட்டாங்க, வெறி பிடிச்ச மாதிரி மாறிடுவாங்க. சுயநலமே இல்லாம வெறி பிடிச்ச மாதிரி மாறி விஜய பார்க்கணும், விஜய் பக்கத்துல போகணும்ட்டு தள்ளுமுள்ளு ஏற்படும். அப்படித்தான் இங்க இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க. விஜயோட இந்த தூண்டி விடும் தன்மை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசும்போதே இதை பண்றாரு. நமக்கு நிறைய கட்டுப்பாடு போட்டு நம்மளை கட்டுப்படுத்த பாக்குறாங்க, நம்ம கரண்ட்டை நிறுத்துறாங்க. அரசுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக தூண்டி விடுறது, அதை வாக்கா மாத்துறது தனி. இந்த சட்டம் ஒழுங்கையே சூ சீர்குலைக்கிற மாதிரியான தூண்டி விடுதல் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ஆபத்துங்க. கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் முந்தைய கூட்டங்கள் எல்லாம் பேசியிருக்காரு. நம்மளை கட்டுப்படுத்த பாக்குறாங்க அப்படிங்கும்போது ரசிகர்களுக்கு என்ன தோணும், நம்ம கட்டுப்படக்கூடாது எதுக்கும் அப்படின்னு தானே தோணும். அதுதான் அங்க நடந்துச்சு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இடமாற்றம். ஸோ தொடர்ச்சியாக இந்த பரப்புரை கூட்டத்துல அவங்க இடத்தை மாத்திக்கிட்டே இருந்தாங்க விஜய் தரப்புல இருந்து. பல காரணங்களால ஒரே நாள்ல மூணு மாவட்டம் எல்லாம் போற மாதிரி பிளான் பண்ணாங்க. பிராக்டிகலா அது பாசிபிள் இல்லைங்கவும் இடம் மாத்திக்கிட்டே இருந்தாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து என்ன பிளான் பண்றாங்கன்னா, அது வரைக்கும் இருந்த பிளான் என்னவாக இருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த இருபத்தி ஏழாம் தேதி வடசென்னையும் திருவள்ளூரும் போற மாதிரியான ஒரு திட்டத்தோட தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இதை எப்படி மாத்துறாங்கன்னா நாமக்கல் சேலம்னு மாத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இதுல சேலத்தை டிராப் பண்ணிட்டு நாமக்கல் karur அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி தான் karur உறுதி செய்யப்படுது. ஸோ இப்படியான செய்ய மாத்திக்கிட்டே இருக்கிற பட்சத்துல ஏற்கனவே அனுபவமின்மையோட இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், தவெக நிர்வாகிகள் என்ன பண்ணுவாங்க? அஞ்சு நாளைக்குள்ள இவ்வளவு பெரிய கிரௌடு வரும் அப்படிங்கிறத கணிப்பாங்களா? அதுக்கான ஏற்பாடுகளை செய்வாங்களா? அப்படி எந்த ஏற்பாடுகளையும் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இந்த இடமாற்றம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டரா இருந்திருக்கு. இந்த ஃபேக்டருக்கெல்லாம் அடிப்படையாக இன்னொரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா அனுபவமின்மை. தலைவன்ல இருந்து ரசிகர் படை வரைக்கும் அனுபவம் இல்லாமல் இருப்பதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு கூட்டத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, ஒரு பெரிய கூட்டங்களை எப்படி நடத்தணும்னு தெரியல. நீங்க இந்த போலீஸ் வந்து எங்களுக்கு இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சொல்றது இருக்கு இல்லையா, அதுவே அனுபவமின்மை காரணமா தான் வருது. ஏன்னா நீங்க சாதாரண ஒரு தெருமுனை கூட்டத்துக்கு நீங்க போய் ஒரு பர்மிஷன் கேட்டு பாருங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல, இங்க நடத்தணும் இங்க நடத்தக்கூடாதுன்னு அவங்க தான் இடம் கொடுப்பாங்க. அதுல நம்ம தான் செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதை தாண்டி எவ்வளவு பேர் வருது, மைக் யூஸ் பண்ணுவீங்களா, அல்லது வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடிப்பீங்க, யாரை தாக்கி பேசுவீங்களா யாரையாவது, இது எந்த சா இது சார்பான கூட்டம், கூட்டத்தை பத்தின கண்டென்ட் என்ன, இப்படி எல்லாவற்றையும் நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு சின்ன தெருமுனை கூட்டத்துக்கு கொடுக்கணும். அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு பொதுக்கூட்டம் நடத்துற அல்லது ஒரு பரப்புரை கூட்டம் நடத்துற அப்படின்னா அதற்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இதே வந்து ஒரு குற்றச்சாட்டா விஜய் தரப்புல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததான் ஒரு காரணமா இருக்கு. இதை தாண்டி நேற்றைய கூட்டத்துல குடிக்க தண்ணி கூட இல்லைங்க, ரொம்ப சொற்பமான தண்ணி தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கூட்டம் முந்தைய நாள் இரவுல இருந்து அடுத்த நாள் காலையில கூட்டம் நடக்கிற அன்னைக்கு காலையில எல்லாம் கூட்டம் ஆல்மோஸ்ட் நிறைய வந்துருச்சு. பகல்ல எல்லாம் அங்க நேரம் போக போக எல்லாம் டீஹைட்ரேட் ஆகுறாங்க, தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல. ஒரு பீரியட்ல ஒரு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த இடத்த விட்டு வெளியிலேயே போக முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. நீங்க சாதாரணமா வந்து திமுக அதிமுக நடத்துற கூட்டங்கள்லாம் போய் பாருங்களேன். ஸோ ஒரு கூட்டத்துக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாவட்ட நிர்வாகிகள், பகுதி பொறுப்பாளர்கள் ஆஹ் ஒரு கூட்டத்துக்கு வந்து ஆட்களை ஊர்ல இருந்து கூட்டிட்டு வராங்க, வேற பகுதியில இருந்து கூட்டிட்டு வராங்க. அவங்கவுங்க பகுதியிலனா அவங்களுக்கு சாப்பாடுல இருந்து தண்ணியில இருந்து டிராவல்ல இருந்து எல்லாத்தையுமே அவங்க பாத்துக்குவாங்க. அதாவது வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் ஒரு பொறுப்பாளர்களா இருப்பாங்க, அதுக்கு வந்து பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான பொறுப்புகளை இவங்க பாத்துக்குவாங்க. இதுவே தவெக தரப்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா மாவட்டம், வட்டம், கழக, கிளை பொறுப்பாளர்கள்லாம் இந்த மாதிரி எல்லாம் யாரையும் ஆர்கனைஸ் பண்ணல. இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த ஸ்கூல் பசங்க, இந்த பிரச்சனைகள், அடிதடிகள், மேலே ஏறி குரங்கு மாதிரி மேல இருந்து கீழே விழுவுறதெல்லாம் பெரும்பாலும் வந்து இந்த டீனேஜ் பசங்க, இந்த டுவெண்ட்டி பிளஸ்ல இருக்க பசங்க தான் எல்லாம் பண்ணுது. இவங்கெல்லாம் என்னன்னா ஆர்கனைஸ் பண்ணாத கூட்டம். இந்த கூட்டத்தை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ப்ராப்பரான பிளான் இருக்கணும். இது எதுவுமே இல்லைனாலும் பாஜகல இருந்த சங்கிப்பைய சிடிஆர் நிர்மல்குமார் எல்லாம் கட்சியில சேர்த்து ஒரு நல்ல பொறுப்பு கொடுத்துருக்கீங்க இல்லையா? இவ்வளவு பாஜகல இருந்தே ஆள் எடுக்கிற நீங்க லோக்கல்ல இருக்க திமுக அதிமுக மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸான கட்சிகள்ல இருக்க பொறுப்பாளர்களை உள்ள எடுத்து போட்டு அவங்கள வச்சு இந்த கூட்டங்கள் நடத்துறதுக்கு வந்து அவங்க அனுபவத்தை பயன்படுத்திக்கலாம்ல. அப்ப என்னன்னா கீழ இருந்து மேல வரைக்குமே இந்த அனுபவமின்மை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. இந்த கூட்டத்தை போலீஸால கட்டுப்படுத்த முடியாமைக்கு காரணம் அப்படிங்கிறது வந்து முக்கியமான காரணம் அப்படிங்கிறது ரசிகர்கள் தாங்க.
ஸோ ரசிகர்கள் என்ன மனப்பான்மையில இருந்தாங்கன்னா விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற மனப்பான்மையில இருந்தாங்க. விஜயும் வந்து தன்னுடைய முகத்தை வெளியிலேயே காட்டாம பனையூர்லயே இருந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து ரசிகர்களை வந்து ஒரு அக்ரெசிவாவே வச்சிருந்துச்சு. பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது மற்ற கூட்டங்கள்ல இல்லாத சேட்டைகள் வந்து விஜய் ரசிகர்கள்ட்ட இருந்துச்சு. மரத்துல ஏறி அங்க இருந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேதம் பண்ணிடுறாங்க, கடை கிடை மரங்கிற எல்லாத்தையும் உடச்சு விட்டுறாங்க. இந்த விஜய் ரசிகர்களின் சேட்டை அப்படிங்கிறது வந்து விஜய் எங்கெல்லாம் கூட்டம் நடத்துறாரோ அங்கெல்லாம் வந்து இது ஒரு முக்கிய முக்கியமான ஒரு ஹைலைட்டாவே இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா விஜய் தரப்புலயே வந்து அந்த மாநாடுல ரேம்ப் வாக் போற பகுதிகளெல்லாம் ஃபுல்லா கிரீஸ் அப்பி, அது இல்லாம வண்டிகள்ல வந்து கம்பி வலையெல்லாம் போட்டு, ஸோ இப்படி விஜய்க்கே பாதுகாப்பு தேவைப்பட்டது அவர் ரசிகர்கள்ட்ட இருந்து. ஸோ இவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு விஜய் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அட்வைஸ் கூட பண்ணல. ஒரே ஒரு அறிக்கை மட்டும் விட்டாங்க, எதையும் சேதம் பண்ணாங்க, போலீஸ் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது குடும்பமா வந்தாங்க இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இங்க இறந்தவங்களா சின்ன குழந்தைங்க எல்லாம் பாக்குறப்ப அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அறிவு வேணாம் கொஞ்ச நாச்சும். யாராவது குழந்தைகளை கூட்டிட்டு வருவாங்களா இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு? அதுவும் இவ்வளவு வரிசையாக விஜயோட கூட்டங்கள்ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்ததுக்கு அப்புறமா யாராவது குழந்தைங்களை இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு கூட்டு வருவாங்களா? மாசமா இருக்க பொண்ணெல்லாம் வந்திருக்குங்க, வயசானவங்க வந்திருக்காங்க. இவங்க ஒரு ஜாம்பி கூட்டம் மாதிரி இருக்காங்க. இவங்களுக்கு இடையில சிக்குனா ஏறி மிதிச்சு மேல ஏறி போறானுங்க. கீழே ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை பேட்டி கொடுக்குது, நான் கீழே விழுந்துட்டேன், என் மேல எல்லாம் ஏறி போறாங்கன்னு. ஒரு பச்சை குழந்தைய வந்து ஏறி மிதிச்சு அது பிறப்புறுப்பே க தனியா வந்துருச்சுன்னு அவங்க அப்பா கதறி அழுகுறாரு. இறந்து போச்சு அந்த குழந்தை. இப்படியான ஒரு கூட்டமாகத்தான் விஜயின் ரசிகர் கூட்டம் இருக்கு. இது அரசியல் தெரியல, அரசியல் படுத்தாத ஒரு கூட்டம் அப்படிங்கிற இடத்துக்குலாம் நீங்க போக தேவையில்லை. பேசிக்கா ஒரு மனிதனுக்கு ஒரு பேசிக்கா சில விஷயங்கள் ஒரு அக்க அக்கறை இருக்கணும். பொது சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடாது, ஒரு இடத்துல பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு. இதையெல்லாம் கடந்துதான் விஜய் ரசிகர்கள் செயல்பட்டாங்க. அப்புறம் karur ல இந்த மாதிரியான ஒரு துயரச் சம்பவம் நடக்குது. நடந்ததுக்கு அப்புறம் விஜயை காப்பாற்றணும் அப்படின்னு தாவேகாவிட ரசிகர் குஞ்சுகள், சோசியல் மீடியா படைகள்லாம் வந்து களத்துல இறங்குறாங்க. என்ன மாதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இறந்து எவ்வளவு இறந்து போயிருக்காங்க, எவ்வளவு பேருக்கு அடிபட்டுச்சு, இப்படியான கணக்கு வழக்கு கூட தெரியல. ஆஸ்பத்திரியில சிவியரா சிகிச்சை போயிட்டு இருக்கப்ப சோசியல் மீடியால I stand with விஜய்னு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்றாங்க. விஜய் கூட ஏன்டா நிக்கணும் நீங்க? உங்களை நம்பி வந்தாங்கல்ல, நாற்பது பேர் செத்து போயிருக்காங்கல்ல, அவங்க கூட தான்டா நீங்க நிக்கணும். உங்களை மாதிரியே விஜய் ரசிகர்கள் தானே அவங்க. குழந்தைங்க எல்லாம் செத்து போச்சு. அப்ப நீங்க உண்மையான விஜய் ரசிகர் நான் இருந்தா என்ன கேட்டிருக்கணும் விஜய் கிட்ட? வந்து களத்துல வந்து பாருங்க. ஒருத்தன் வரல, எல்லாம் கிளம்பிட்டானுங்க. வாய்க்கிலேயே பேசுவாங்கல்ல, ஆதவ அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், விஜய், அந்த ராஜ்மோகன் கவித்துவமா அப்படியே நொட்டுவார். ஒருத்தன் வரல, மாவட்ட நிர்வாகிகள் கூட ஒருத்தனும் வரல. நீங்க எவ்வளவு நாளா யாரை தாக்கி பேசிக்கிட்டு இருந்தீங்களோ பொதுமக்களோட சேர்ந்து திமுக அதிமுக நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்துதான் அங்க ஒரு எல்லாருக்கும் உதவி செய்யற வேலையை பாக்குறாங்க அரசு கூட சேர்ந்து.
அப்போ ஒரு பேசிக்கா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிற எடுத்துக்கிற தன்மை இல்லைன்னா, ஓடி ஒளியிறீங்கன்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அரசியல் கட்சின்னு சொல்லிக்க என்ன தகுதி இருக்கு? நேரடியாக முதல்வர் வேட்பாளர்னு நொட்டுறீங்க இல்லையா, அதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் எல்லாம் ரொம்ப மோசமா பேசுறாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க, அந்த ஐடி ஹேண்டில்ஸ் வச்சிருக்க பசங்க எல்லாம் பார்த்தா சின்ன சின்ன பசங்க, பதினேழு பதினெட்டு வயசு இருபது வயசு பசங்க. ஸோ இந்த கூட்டத்தை அப்புறம் தற்குறின்னு திட்டாம வேற என்னன்னு திட்டுவாங்க? எல்லாத்தையும் பேசிட்டோம். இறுதியா நம்ம குரூப் ஒரு குரூப் இருக்கு, அந்த குரூப்பை பத்தி பேசாம எதையும் முடிக்க முடியாது. அதுதான் நம்ம நடுநிலை குரூப். இங்க இயல்பாகவே திமுக வெறுப்பு அப்படிங்கிறது வந்து எல்லார்கிட்டையும் ஊற்றி விதைக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். ஆப்வியஸ்லி திமுக செய்த மக்கள் விரோத செயல்களின் காரணமாக மக்களுக்கு திமுக மீது அதிருப்தி ஏற்படுறது அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயம். அதுக்கெல்லாம் நம்ம எப்போதுமே எதிராக நிற்கிறது கிடையாது. தூய்மை பணியாளர்கள் விஷயம், சாம்சங் விஷயம், இந்த மாதிரி பல்வேறு மக்கள் விரோத செயல்பாடுகள்ல நாமளே வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கோம். நம்ம கடந்த கால காணொலிகளே அதை சொல்லும். ஆனா திமுக வெறுப்புல யாரை வேணாலும் ஆதரிப்பேன் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்காங்க. ஸோ இந்த நடுநிலை குரூப் என்ன பண்றாங்கன்னா, இந்த கான்ஸ்பிரசி தியரி ஆதரவாளர்களோட இவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. திமுக ஏதாவது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி லைட்டா விஜயை தடவி கொடுக்குற மாதிரி தடவி கொடுத்துட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, திமுக தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு. உண்மையில் ஆணையம் அமைச்சிருக்காங்க இல்லையா, திமுக ஒருவேளை நீங்க சொல்ற கான்ஸ்பிரசி தியரி படி ஏதாவது செஞ்சிருந்தா நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியது, அது ஆணையம் சொல்லட்டும். ஆனா பேசிக்கா இதெல்லாம் எவ்வளவு அபத்தமானது அப்படிங்கிறது இந்த ரெண்டு நாள் செய்தியை முழுசா கவனிச்சிருந்தீங்கன்னாவே ரொம்ப எளிமையா புரியும். இந்த நடுநிலை வேஷம்லாம் தேவை கிடையாது. நீங்க திமுக வெறுப்புல இருக்கீங்கன்னா தாராளமா திமுக வெறுப்புல இருக்கும் அப்படிங்கிறத வெளியில டிக்ளேர் பண்ணலாம். அதை விட்டுட்டு வந்து மறைமுகமாக டிடிவி ஆதரவாளர், அப்புறம் மக்கள் நீதி மய்யம் ஆதரவாளர், சீமான் ஆதரவாளர், அப்புறம் விஜய் ஆதரவாளர், போய் விஜய் ரசிகர்களின் ஆதரவாளர்களா இவங்க மாறிட்டாங்க. அப்புறம் நடிகர் விஜய் விஜய் வந்து நிறைய பக்குவப்பட வேண்டியதா இருக்கு. நிறைய விஷயங்களை இப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறத கொஞ்சம் நிதானமாக யோசிக்கணும். அதே சமயம் உடனடியாக செயலாற்ற வேண்டிய விஷயங்களுக்கு, தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டிய விஷயங்களுக்கு உடனடியாக தன்னுடைய முகத்தை காட்ட வேண்டிய கடமை வந்து ஒரு கட்சி தலைவராக விஜய்க்கு இருக்கு. இன்னும் சுல்புத்தி வேணும் இல்லைன்னா சுயபுத்தி வேணும்னு சொல்றாங்க இல்லையா, விஜய்க்கு வந்து அரசியலில் சுயபுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து வாய்ப்புகள் குறைவு. அவர் ஒரு நடிகர் அப்படிங்கிறனால குறைஞ்சபட்சம் நல்ல இன்டெலெக்சுவல் டீமையாவது வச்சுக்கணும். புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாலாம் வந்து ஒரு ஃபேன்ஸை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. இன்னுமே விஜய் வந்து தொண்டர்களா அவங்கள நினைக்கல, ரசிகர்களா தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ரசிகர்களை எப்படி தூண்டி விட்டு கூட்டம் காட்டுறது, மாஸ் காட்டுறதுன்னு ஒரு சினிமா ஆடியாலன்ஸ் மாதிரியே இருக்காரு. ஸோ இதெல்லாம் கலைஞ்சிட்டு ஒரு கட்டுக்கோப்பாக ரசிகர்களை தொண்டர்களாக மாற்ற வேண்டிய கடமை விஜய்க்கு இருக்கு. அந்த விஷயங்களை விஜய் நிச்சயமாக பண்ணணும். அப்புறம் மாவட்ட நிர்வாகிகளை வளர்த்து விடணும். ஒவ்வொரு கூட்டத்திலையும் வந்து அந்தந்த ஏரியா பகுதியில இருக்க மாவட்ட நிர்வாகிகளை மேல நிக்கிறார் இல்லையா, அவர் கூட நிக்க வைக்கணும். ஏடிஎம்கே அதை தானே பண்றாங்க, டிஎம்கே அதை தானே பண்றாங்க, ஏன் பண்றாங்க? அந்த பகுதியில இருக்கவங்களுக்கு வந்து இவங்க தான் மாவட்ட பொறுப்பாளர்கள்னு தெரியணும். விஜய் மூஞ்சியை தவிர யாரையுமே காட்டாம இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஜெயலலிதா ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சுட்டு போனாங்க இல்லையா, சர்வாதிகாரமா இருந்துட்டு அது ஆளுமைன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் அந்த கூட்டம் என்ன பண்றதுன்னு தெரியாம தத்தளிச்சது இல்லையா, அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை தான் நீங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரானது.
நிறைய கத்துக்கங்க, அனுபவங்களை பெறுங்கள். ஸோ இந்த விஷயங்களின் காரணமாக வந்து விஜய்க்கு இனிமே எதுக்குமே அனுமதி தரக்கூடாது, விஜய் கட்சியவே நீக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் நம்ம போக போறது கிடையாது. உடனடியாக அவர் இந்த பிளானை டிரா பண்ணணும். இப்ப இருக்க அந்த பரப்புரை திட்டத்தை முழுசா ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு பகுதிக்கு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி போகலாம். போயிட்டு அங்க மாநாடு மாதிரி திட்டமிடலாம், பொதுக்கூட்டம் மாதிரி திட்டமிடலாம். ஸோ இப்படி வந்து தன்னுடைய ரசிகர்களை முதல்ல பக்குவப்படுத்தி அவங்கள அவங்களுக்கு அடிக்கடி முகத்தை காட்டணும். அதுதான் பிரச்சனை. விஜய் முகத்தை காட்டாததுதான் பிரச்சனை. தன்னை வந்து ஒரு ஸ்டார்டமா ஒரு பெரிய அண்ணன் மனநிலையிலேயே மூச்ச மூஞ்ச காட்டாம வச்சுக்கிட்டே இருந்தா இப்படியான நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நிகழ்ந்துட்டே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் களையணும்னா விஜய் தான் நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்க வேண்டியதா இருக்கு. நிறைய அனுபவமான ஆட்களை கூட சேர்த்துக்கணும். ஸோ நான் ஓரளவு என்னால் முடிஞ்ச விஷயங்களை கவர் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை நீ இந்த விஷயத்த தப்பா சொல்லிட்ட அல்லது இந்த விஷயத்த சொல்லாம விட்ட அப்படின்னு நீங்க ஏதாவது நினைச்சீங்கன்னா நிச்சயமா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை தரேன். வேற ஒரு விஷயத்துல மீண்டும் நம்ம பேசலாம்.